ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க போவது PattathuArasan திரைப்பட விமர்சனம்.
இந்த கபடிங்கிறத பொத்தாரி குடும்பத்துக்கே எழுதி கொடுத்தது மாதிரி இருக்குண்ணே.
பொத்தாரி என்ன இந்தியாக்காரனா தமிழ்நாட்டுக்காரனா?
யார் முன்னாடி வந்து நின்னு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? எங்க பொத்தாரி விட பெரிய ஆட்டக்காரனா நீ?
முதல் தலைமுறையான பொத்தாரிய இந்த எழுபது வயசுல களமிறங்குறான்.
PattathuArasan படத்தில் atharva முரளி, ராதிகா, rajkiran, துரை சுதாகர், ராஜ் ஐயப்பன், ராஜ் காலே மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். லோகநாதன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஜிப்ரான் இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் sargunam. rajkiran அவருடைய பேர் படத்தில் பொத்தேரி. rajkiran அந்த கிராமத்தில் தலைமுறை தலைமுறையாக கபடி வீரர். அந்த ஊர் கபடி குழுவை வேற யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிற அளவுக்கு மிகச்சிறந்த கபடி பயிற்சியாளர், கபடி வீரர் rajkiran. அவருக்கு மூன்று மகன்கள். மூத்தவர் ஆர் கே சுரேஷ், அப்புறம் ஜெயபிரகாஷ், துரை சுதாகர். ராதியா மூத்த மருமக, ஆர் கே சுரேஷின் மனைவி. எப்படி தந்தை சிறந்த கபடி விளையாட்டு வீரராக இருந்தாரோ அதே போல் ஆர் கே சுரேஷும் மிகச்சிறந்த கபடி ஆட்ட வீரர். ஒரு முறை இரவில் வந்து ஊர்க்காரங்க நம்ம கபடி விளையாட்டுக்கு வா என்று அழைத்து போகிறார்கள். இவ்வளோ நேரத்துக்கு வேண்டாங்க, உங்கள் அப்பா தான் இந்த மாதிரி கபடி கபடின்னு சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து ஒரு அரசு வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லுவார் ராதிகா. ஆனால் அரசு வேலைக்கு போக வேண்டிய நேர்முக தேர்வை தள்ளிவிட்டு ஒதுக்கிவிட்டு கபடி விளையாட்டுக்கு போவார் ஆர் கே சுரேஷ். அங்கே பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து ஊர்க்காரர்களின் சதியால் கொல்லப்படுகிறார் ஆர் கே சுரேஷ். இதன் காரணமாக மாமனார் rajkiran மீது வெறுப்படைகிறார் ராதிகா. சொத்துக்களை பிரித்து கொண்டு மகன் அதர்வாவுடன் தனியாக ஒரு வீட்டில் தங்குகிறார். rajkiran வீட்டுக்கும், அதாவது ஜெயபிரகாஷ், துரை சுதாகர் வீட்டுக்கும் ராதிகா வீட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. மகனை மிகவும் நேர்மையாக வளர்க்கிறார். எந்த காலத்திலையும் கபடி விளையாட்டுக்கு நீ போகவே கூடாது என்று சொல்லி ராதிகா வளர்த்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ராஜ் ஐயப்பன் என்பவர் ராஜகிரனுடைய பேரன். அவருக்கு அந்த தேசிய கபடி விளையாட்டு குழுவில் தேர்வு பெறுறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கும். எந்த நேரத்திலும் அங்கே போக வேண்டும் என்கிற சூழ்நிலையில் இருந்தார். அப்போது அந்த ஊர் கிராமத்தினுடைய புகழை நிலைநாட்டுவதற்காக ஒரு கபடி போட்டி பக்கத்து ஊருடன் மோத வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு ராஜையப்பன் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போது ராஜையப்பனுக்கு ஒரு ஃபோன் வருகிறது. இந்த மாதிரி நாங்கள் கபடி மாவட்ட அலுவலகத்துலேருந்து பேசுகிறோம், நீங்கள் நாளைக்கு கேம்புக்கு வரணும் என்று ஃபோன் வருகிறது. ஆனால் அந்த ஃபோன் பண்ணது யாருன்னா மிமிக்கிரி குரலில் ரவி காலே உடைய மகன். ரவி காலே யாருன்னா ராஜகிரனுடைய மிக நெருங்கிய நண்பர். ஆனால் அவருக்கு ஒரு ஈகோ இருக்கும். நானும் ராஜகிரனும் ஒரே ஊருக்காரங்க, ஒரே வயது, சம வயது உடையவர்கள், சம அனுபவம் உள்ளவர்கள். ஆனால் ராஜகிரனுக்கு மட்டும் செல்ல வச்சு பெரிய மனுஷங்கிறாங்க, என்னைய பெருமை மனுஷன் மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நண்பனாக இருந்ததே துரோகம் பண்ணுவார். எப்படியாவது தன்னுடைய பெயர் பே மேலே வரணும், rajkiran புகழ் குறையணும்னு சொல்லிவிட்டு ராஜகிரனுடைய பேரனுக்கு ஒரு போலி ஃபோனை கொடுத்துட்றாரு. அவர் தாத்தாட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி போக வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. அப்போ தாத்தா சொல்கிறாரு, இல்லைப்பா நம்ம கிராமத்தை காப்பாற்றணும் இல்லையா, கிராமத்து புகழை நிலைநாட்டுறதுக்கு நீ வந்து ஜெல் இந்த கபடி விளையாட்டு ஆடணும்னு சொன்னோன்னே கபடி விளையாட்டுக்கு போகிறாரு. ஆனால் அங்கே கபடி விளையாட்டே இல்லை, அது போலித்தனம் என்று தெரிகிறது. ஊரில் உடனே பொருளை கிளப்பிடுறார் ரவி காலே மகன். இந்த மாதிரி அவன் காசு வாங்கிட்டு தான் எதிர்த்த கிராமத்தில் காசை வாங்கிட்டு தான் விளையாட வரல, ஆனால் அங்கே அவன் கேம்புக்கே போகலை, கேம்பு நடக்கலைன்னு உண்மையை சொல்லிடுவார். புரளி ஆயிரும். இதனால் ஊரார் தூற்றுவார்கள். அதாவது எப்பேற்பட்ட rajkiran ஃபேமிலியில் இப்படி காசு வாங்கிவிட்டு பண்ணிட்டானே ராஜ ஐயப்பன் மனமுடைந்து தற்கொலை செய்து கொள்கிறார். இதனால் அந்த ஊரில் பஞ்சாயத்து கூட்டிடுறார் ரவி காலே. இந்த மாதிரி ஊருக்கு அவமானப்படுத்திட்டாரு, இந்த மாதிரி இப்போ காசு வாங்கிவிட்டு விளையாட வரல அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து சொல்லுவாங்க. பஞ்சாயத்தில் இவர் rajkiran ஃபேமிலி இவ்வளவு ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறவரை கூட அதை நன்றி மறந்து ரவிக்காலே தீர்மானத்தை நிறைவேற்றிடுவார், நீ ஊரை விட்டு விளக்கணும் அப்படின்ட்டு. அப்போ தான் சவால் விடுவார் rajkiran. ஏப்பா ஊருக்காரங்க பூரா எனக்கு எதிரியாக இருக்கீங்க, ஆனாலும் நான் சவால் விடுறேன், என் குடும்பத்துக்காரங்க மட்டும் விளையாடுவோம் கபடி, ஆனால் யாரை வேணாலும் நீங்கள் விளையாட வைங்க, நான் உங்களை தோக்கடிக்கிறேன், எங்கள் பரம்பரை ஜெயிக்கும்னு சொல்கிறார். அந்த கபடி விளையாட்டில் rajkiran ஜெயிச்சாரா, சவாலில் வெற்றி பெற்றாரா என்பது தான் PattathuArasan படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சி.
இந்த படத்தில் வழக்கம் போல் கதை நாயகனாக atharva முரளி நடித்திருக்கிறார். அருமையான கேரக்டரு, மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். ஆனால் atharva முரளிகிட்ட ஒரே ஒரு குறை என்னென்னா, அவர் பேசுகிற தமிழ் வசனம் ஏதோ கன்னடம் பேசுன மாதிரி இருக்குது. ஒரு தெளிவான உச்சரிப்பு அவருடைய வாயில் இருந்து வரல. ஒருவேளை வாயில் வசம்பு வச்சு தேய்க்கணும்னு என்னமோ தெரில. அவர் வந்து அவங்க அப்பா அழகாக தமிழ் பேசுவார் முரளி. ஆனால் அதர்வாவுக்கு அந்த தமிழ் உச்சரிப்பு சரியாக வரவில்லை என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. மற்றபடி சண்டை காட்சிகள் பிரமாதமாக இருக்குது. அதுவும் ஓப்பனிங் சண்டை காட்சி பிரமாதமாக இருக்குது. அதாவது க சண்டை காட்சியும் நன்றாக இருக்கிறது, கபடி ஆடுகிற காட்சியிலும் நன்றாக இருக்கிறது. இந்த படத்தில் கதாநாயகிக்கு அதிகமான வேலை இல்லை. கதாநாயகி ஆஷிகா ரங்கநாத்துக்கு நடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் atharva முரளியுடன் இரண்டு பாடல் காட்சிகளில் சோபிக்கிறார். இன்னும் கொஞ்சம் அவருக்கு அழுத்தமான காட்சிகள் இல்லாமல் போனது காரணம் பெரிய நிறைய நட்சத்திர பட்டாளம், அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் போய்விட்டது என்பது தெரியவில்லை. வழக்கம் போல ஆர் கே சுரேஷ் மூன்று காட்சிகளில் வந்தாலும் முத்திரை பதிக்கிறார். ஆனால் ராதிகாவுடைய ராதிகாவுடன் ஜோடி சேருகிற வாய்ப்பு ஆர் கே சுரேஷுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இயக்குனர் sargunam என்ன நினைச்சாரோ தெரியல, ராதிகாவுக்கும் ஆர் கே சுரேஷுக்கும் ஒரு சரியான காட்சிகள் இல்லாமல் போயிட்டு வருத்தம் தான். ஆர் கே சுரேஷ் நன்றாக கபடி ஆடுகிறார், நன்றாக நடித்திருக்கிறார். அவருக்கு இந்த படத்தில் நல்ல வேஷம். கூடுதலாக ராதிகாவுடன் இரண்டு காட்சிகள் கொடுத்தால் இன்னமும் ஆர் கே சுரேஷுக்கு ஒரு புகழும் பெருமையும் ஏற்பட்டிருக்கும். ஜெயபிரகாஷ் சில நேரங்களில் வில்லத்தனம் பண்ணுறாரு, சில நேரங்களில் அப்பாவை ஏற்று பேசுகிறாரு, மகன் இறந்து போயிட்டானுங்கிற கோபத்தில் இருக்கார். வில்லனாகவும் தெரிகிறார், குணச்சித்திரமாகவும் தெரிகிறார். கடைசி காட்சியில் atharva முரளியுடைய கையை பிடிக்கும்போது ஜெயபிரகாஷுடைய முகம் பிரமாதம், அருமையான பாவனைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த படத்தில் ராஜ் ஐயப்பன் ஒரு ஹீரோவுக்கான லுக்கு. இனி வரும் படங்களில் ராஜ் ஐயப்பனை நிச்சயமாக ஹீரோவாக பார்க்கலாம் என்பதற்கான அடித்தளத்தை அமைத்திருக்கிறார். இந்த படத்தில் ராதிகா ராஜ்கிரனுக்கு மருமகளாக வந்தாலும் rajkiran நடிப்புக்கு ஈடு கொடுக்கிறார். கபடி விளையாட்டால் எங்கள் புருஷன் செத்து போயிட்டார், அதே விளையாட்டுக்கு என் ம மகனையும் பலி கொடுக்காதீங்க என்று ராஜ்கிரனுடன் மோதுற கட்டம் சூப்பர் பூ, அதில் சந்தேகமே இல்லை. படம் முழுக்க குடும்பம் கூட்டு குடித்தனம், குடும்பம் கூட்டு குடித்தனம். லோகநாதனுடைய ஒளிப்பதிவில் ஒரு கிராமத்தை முழுமையாக வலம் வந்து கபடி விளையாட்டை பார்த்த ஒரு திருப்தி இருக்கிறது. என்ன ஒரே ஒரு குறை, ஏற்கனவே வெண்ணிலா கபடி குழு வந்து விட்டது. அதில் ரொம்ப நம்ம மனசை பறி கொடுத்து விட்டோம். அதிலிருந்து வேறுபட்டு வித்தியாசமாக sargunam எதையும் கபடி விளையாட்டில் சொல்லவே இல்லை என்பதுதான் ஒரு மன வருத்தம். சமீபத்தில் சத்யராஜுடன் கார்த்தி நடித்த கடைக்குட்டி சங்கம் படம் நினைவு வருது. அதில் கார்த்தி, இதில் atharvaa முரளி, அதுலேயும் எல்லாருக்கும் விரோதி, அப்புறம் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி அதே பாணியிலேயே sargunam கதை திரைக்கதை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் பல காட்சிகள் கடைக்குட்டி சிங்கம் ஞாபகம் வருவதை தவிர்க்க முடியவில்லை. அதில் சத்யராஜ், இதில் rajkiran, கேரக்டரில் தான் மாறி இருக்கு, நடிகர்கள் மாறியிருக்கிறார்கள், கதை ஒன்று தான். ஆனாலும் ஒரு கூட்டு குடும்பத்தினுடைய அத்தியாவசியத்தையும் உறவுகளுடைய வலிமையையும் ஆழத்தையும் சொல்லியிருப்பதால் படம் உற்சாகமாக இருக்கிறது. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நகரத்தில் தனி குடித்தனம் இருக்கிற தம்பதிகள் இந்த மாதிரி கூட்டு குடும்பத்தை படத்தை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக கூட்டு குடும்பத்தின் மகத்துவத்தை உணர்ந்து கூட்டு குடும்பத்துக்கு திரு திரும்புவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. PattathuArasan படம் அனைவரும் பார்க்க வேண்டிய குடும்ப படம். sargunam அருமையாக கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். PattathuArasan நூற்றுக்கு முப்பத்தி ஒம்பது மதிப்பெண்கள். நேயர்களே, பரபரப்பான விமர்சனங்களுக்கு ஜெம் டிவியை பார்த்து மகிழுங்கள். ஜெம் டிவி யூடியூப்பை அனைவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஜெம் டிவியினுடைய வெற்றி உங்கள் கையில். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.